ஸோ இந்த இடத்துல இந்த துவக்க விழாவை குத்து விளக்கு ஏற்றி தான் நம்ம வந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ உங்களுடைய பெரிய கைத்தட்டலோட நம்மளுடைய சீஃப் கெஸ்டா வந்திருக்கக்கூடிய பின்னணி பாடகர் மற்றும் இசையமைப்பாளர், எல்லாருடைய மனதிலையும் எப்பவுமே கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய பிரசன்னா அவர்களை குத்து விளக்கு ஏற்றி இந்த கர்ப்ஸெரா தொண்டு நிறுவனத்தை ஆரம்பிச்சு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னோட ஊர் பேசிக் சென்னை கிடையாது. நான் சாதாரண முக்குவ மீனவர் குடும்பத்துல பிறந்த, கன்னியாகுமரி மாவட்டத்துல இணையம் ஒரு கிராமத்துல பிறந்த ஒரு பொண்ணு.
அப்பாவால என்னை படிக்க வைக்க முடியாதனால என்னை ஏழு வயசுல ஆர்ஃபனேஜ்ல செயின்ட் சார்லஸ் ஹோம் அப்படின்னு நாகர்கோயில ஒரு ஆர்ஃபனேஜ்ல கொண்டு வந்து எங்க வீ- எங்க அப்பா விட்டாங்க. பார்க்க முடியாத நிலை, படிக்க வைக்கணும் என் பொண்ணு. என்னன்னா இது ஒரு குக் கிராமம், இணையம் சொல்றது ஒரு குக் கிராமம். அங்க வந்து படிக்க வைக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. எல்லாரையும் போலதான் நான் வந்து நல்லா தான் பிறந்தேன். ஆனா எட்டு மாசம் குழந்தையா இருக்கும்போது காய்ச்சல் வந்திருக்கு எனக்கு. ரெண்டு இடுப்புல இன்ஜெக்ஷன் போட்டப்ப இன்ஜெக்ஷன் ப்ராப்ளமா என்ன ப்ராப்ளமான்னு எனக்கு தெரியாது. ஆஹ் எ- ரெண்டு இடுப்புல இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அடுத்த நாள்ல இருந்து இடுப்புல இருந்து என் கால்கள் செயல் இழந்து போயிடுச்சு. இதுதான் என்னோட பேக்ரவுண்ட். கேள்வியை நிறுத்துறதுக்காக என்னவா ஆச்சு உன் காலுக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒரே வரியில முடிச்சிருவேன் வந்து என்னோட காலுக்கு வந்துட்டு போலியோ அட்டாக் வந்துச்சு அப்படின்னு. ஆனா கண்டிப்பா அது போலியோ அட்டாக் கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு இன்ஜெக்ஷனோட ஃபால்ட்டு. எனக்கு மட்டும் இல்லை, எங்க ஊர்லயே அந்த இணையம் கிராமத்துல ஒன் கிலோமீட்டர்ல பதினஞ்சு பேர் இந்த மாதிரி இருக்காங்க. இந்தியாவுல சரி, அதுல கேரளாவுல கூட இல்ல, தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து சென்னை மாவட்டம் வரைக்கும் குறைஞ்சது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சது பத்தாயிரம் பேர் வந்து இந்த மாதிரி இருக்காங்க. டிசம்பர் மூணாம் தேதி உங்க மீடியாஸ் எல்லாம் நீங்க இருக்கீங்க இல்லையா, எல்லா டிசம்பர் மூணாம் தேதி டிசபிலிட்டி, அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனுக்காக பிசிக்கலி சேலஞ்சு உலக மாற்றுத்திறனாளிகள் தினம்னு டிசம்பர் மூணாம் தேதி நடக்கிறாங்க. கொஞ்சம் உங்க மீடியாவை கூட்டிட்டா அப் அந்த நாடுல வந்து கொஞ்சம் சுத்தி பாருங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும், அதாவது தமிழ்நாட்டுல, ஸ்பெஷலி தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னு தெரியும். எல்லார்கிட்ட கேட்டீங்கன்னா, அதுவும் நைன்டீன் எயிட்டி டூல இருந்து நைன்டீன் எயிட்டி செவனுக்குள்ளாடி ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்லுவாங்க, எப்படி உங்க காலுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லியாச்சுன்னா சிம்பிளா சொல்லுவாங்க, காய்ச்சல் வந்துச்சு, குழந்தையா இருந்தபோது இன்ஜெக்ஷன் போட்டாங்க, கால் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பார்த்தது, நான் சொல்றதெல்லாம் வந்துட்டு நாங்க சிம்பிளா முடிச்சிடும். எல்லாரும் கேட்கும்போது இப்படிதான் சொல்லுவோம். ஆனா வந்து அது அப்படியே காய்ச்சல் வந்தா இன்ஜெக்ஷன் போட்டா இப்படி எல்லாம் ஆயிடுமா, அந்த கேள்வியை தவிர்க்கிறதுக்காகவே வந்து ஈஸியா போலியோ டைம் அப்படின்னு முடிச்சிடும். ஏன்னா அடுத்த கேள்வி வராது இல்லையா? அப்ப அடுத்தது, ஓ உங்க அம்மா அப்பா எல்லாம் போலியோ இன்ஜெக்ஷன் போடலையா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நான் வந்து எங்க அப்பா சாதாரண முக்குவரா இருந்தா கூட என்னை வந்து ஆஹ், பெரிய ஹாஸ்பிட்டல்ல தான் எங்க அம்மா வந்து அங்கேயே ஜெயசேகரன் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல், அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல தான் நான் பிறந்தேன். அங்க வந்து எல்லா இன்ஜெக்ஷனுக்கும் கரெக்டா லெட்டர் போடுவாங்க. அப்போ அங்க போய் கரெக்டா எல்லா போலியோ டிராப்ஸ் எல்லாமே எடுத்த பிறகும் இப்படி ஆச்சு வந்து எனக்கு மட்டும் இல்ல, எயிட்டி டூல இருந்து எயிட்டி செவன் வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. நான் இன்னைக்கு இப்படி ஒரு பொசிஷன்ல வந்திருக்கேன். எனக்கு கூட படிச்ச நிறைய பேர், எங்க அப்பா படிக்க வைக்க முடியாதனால ஏழு வயசுல ஆர்ஃபனேஜ்ல கொண்டு விட்டாங்க. அங்க ஏழு வயசுல இருந்து எ- என்ன எட்டாம் கிளாஸ் வரைக்கும் அங்க சிஸ்டர்ஸ் தான் என்னை படிக்க வச்சாங்க. நைன்த்து டு டுவெல்த் வரைக்கும் என்னை வந்து சிஎஸ்ஐ போலியோ ஹோம்னு நாகர்கோயிலேயே இன்னொரு போலியோ ஹோம்ல வந்து உள்ள அஹ், அங்க உள்ள வார்டன்ஸ் என்னை படிக்க வச்சாங்க. அதுல ஸ்பெஷலா சொல்லணும்னா என்னோட ஃபீஸ் அந்த நாலு நைன்த்து டு டுவெல்த் வரைக்கும் பே பண்ணது அந்த லோக்கல் நாகர்கோயில்ல உள்ள டிப்போவில் சாதாரண வேலை பார்க்குற டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் சேர்ந்து தான் ஒரு நூறு பேர் சேர்ந்து தான் என்னை நாலு வருஷமா என்னோட ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி அவங்க எல்லாம் வந்து படிக்க வச்சாங்க. சாதாரண டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் தான் என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ஹோலி கிராஸ்ல நாக நாகர்கோயில் ஹோலி கிராஸ் காலேஜில் பிகாம் பண்ணேன். அங்கேயும் வந்து என்னை சிஸ்டர்ஸ் என்னை படிக்க வச்சாங்க. எங்க அப்பா நிறைய பேர்கிட்ட கை ஏந்தி என்னை படிக்க வைக்கும் போது எங்க அப்பா சொல்ற ஒரே வார்த்தை, இன்னைக்கு நிறைய பேர் உன்னை படிக்க வைக்கிறாங்க, நீ வந்து படிச்சு முடிச்சு பெரிய ஆளாய் நீ பத்து பேருக்கு சாப்பாடு போடணும். எங்க அப்பா என்னைய சின்ன வயசுல இருந்து என்னை ஹோம் ஹோம்ல பார்க்க வரும்போதெல்லாம் இதை தான் சொல்லுவாங்க, நீ படிச்சு பெரிய ஆளாய் உன்னால ரெண்டு பேர் படிக்கணும், நீ பத்து பேருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் சாப்பாடு போடணும் அங்க எங்க அப்பா சொல்றதை அதை பெருசா எடுத்துக்கிட்டேன்னா வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா எங்க அம்மா வரும்போது அஞ்சு ரூபாய் காயின் தந்துட்டு போவாங்க. அது அன்னைக்கு ஒரு ரூபாய் காயின், ரெண்டு ரூபாய் காயின், அதை நான் என்ன பண்ணுவேன்னா சேர்த்து வச்சுட்டு வந்து எங்கேயாவது யாராவது ஹெல்ப் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த அஞ்சு ரூபாய் என்வலப் கவருக்குள்ளாடி வச்சு இவ யாராவது மீட் பண்ணியிருப்போம், அவங்களுக்கு நீங்க இதை இதை உங்க குடும்பத்துக்குன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்வலப்ல நான் வந்து அந்த அஞ்சு ரூபாய் வச்சு பத்து ரூபாய் நோட்டை வச்சு எங்க அம்மா எனக்கு தர பாக்கெட் பண்ணி நான் சின்ன வயசுலயே வந்துட்டு அவங்களுக்கு லெட்டர் போட்டு உள்ள வச்சு அது கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட தெரியாது. ஆனா நான் அப்படியெல்லாம் அனுப்பியிருக்கேன் வந்து. இதுதான் வந்து என்னுடைய பர்சனல் லைஃப், நான் ஏன் வந்து இப்படி ஒரு ட்ரஸ்ட்டை வந்துட்டு ஃபவுண்டேஷன் பண்ணணும்னா, நான் இன்னைக்கு ஒரு இசையமைப்பாளராக இருக்கேன், ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கேன். நான் ஒரு எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே சொல்லுவாங்க, நீ படித்து நம்ம ஊரில் இருக்கிற பேங்க்ல மேனேஜராக வரணும். அதே மாதிரியே வந்து சீனியர் மேனேஜராக இன்னைக்கு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இருபத்தி மூணு வயசுலேயே ஒரு வெறி என்னன்னா, நான் படித்து வேலை பார்த்து என் குடும்பத்தை மேலே, என் அப்பாவை யாரும் வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் குடும்பம் மதிக்க மாட்டேங்குது, எங்கள் அப்பாவை தலை நிமிர வைக்கணும், அதே மாதிரி என்னால் நிறைய பேர் வாழணும். எல்லாருமே சின்ன வயசுல ஸ்டார்ஸ் எண்ணுவோம் தெரியுமா? அந்த ஸ்டார்ஸ் எண்ணும் போது நான் ஒரே ஒரு ப்ரேயர் தான் பண்ணுவேன், எப்பவும் பண்ற ப்ரேயர், அண்ட் கடவுளே இந்த மாதிரி இந்த ஸ்டார்ஸ்ல வந்துட்டு பத்துல ஒன்னா என்னை வச்சிடாதீங்க, இந்த பகல்ல உதிக்குது இல்ல சூரியன், அந்த சூரியனை என்னை மாத்துங்க, உலகத்துக்கே நான் வெளிச்சமா இருக்கணும். என்னன்னா எனக்கு சாதாரண ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா வந்துட்டு ஒரு நாள் எனக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று ஒரு நாள் வந்துட்டு எனக்கு ஒரு நாள் மரணம் வரும், அப்படியே இறந்து போறது எனக்கு பிடிக்காது. இந்த உலகத்துல ஒரு நாள் மரணம் வரும்போது அந்த மரணத்தை பார்த்துட்டு சொல்லணும் வந்து நான் பிரயோஜனமா எல்லாருக்கும் வாழ்ந்திருக்கேன், அதுக்கப்புறம் எதோ ஒண்ணு சாதிச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். இது சின்ன வயசுல இருந்து எனக்குள்ள வெறி. எல்லாரும் எங்களை ஹோம்ல பார்க்க வருவாங்க. நான் என்ன பார்ப்பேன் தெரியுமா? பார்க்க வரும்போது அவங்க கையில இருக்கிற கவர்ஸப்ப ஏதாவது கவர் இருந்தா இதுக்குள்ள என்ன இருக்கு, பப்ஸ் இருக்கா, வடை இருக்கா, ஏதாவது என்னென்ன பப்ஸ் வடையில எங்களுக்கு ஹோம்ல கிடைக்காது. அப்போ ஏதாவது சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்களா, முதல்ல நான் கவர் கையில இருக்கான்னு தான் பார்ப்பேன். அதனால வந்து பசியினால வருகிற வலி என்னன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு சர்ஜரி பண்றதுனால வருகிற வலி என்னன்னு தெரியும். ஒரு மரணம் வருகிறதுனால வரு வருகிற வலி என்னன்னு தெரியும். என்னோட வலி எனக்கும் தெரியும். அதே மாதிரி மற்றவங்களோட வலியை புரிஞ்சுக்கக்கூடிய மனப்பான்மை எனக்கு தெரியும். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கு. நம்ம எல்லாரும் எப்படின்னா நம்ம வலியை பெருசா நினைப்போம், மற்றவங்க என்ன பண்ணா எப்படி போனா எப்படி அப்படிதான் நினைப்போம். ஆனா சின்ன வயசுலேருந்தே நான் பக்குவப்படுத்திக்கிட்ட ஒண்ணு, மற்றவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. என்னன்னா ஏதோ ஒரு டிரைவர், ஏதோ ஒரு கண்டக்டர், அவங்க வலியில தான் அவங்க பஸ்ஸை ஓட்டு, அந்த சூடு காலத்துல வெயில் காலத்துல எல்லாம் பஸ்ஸை ஓட்டு அவங்க கிடைக்கிற சேலரியில தான் என்ன படிக்க வச்சாங்க. அதனால என்ன நான் இந்த படிப்பு எனக்கு தருகிற கல்வி, எனக்கு கிடைக்கிற சேலரி, இதுல ஒரு போர்ஷனை வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு நான் மற்றவங்களுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, திக்கற்றவர்களுக்காக, என்னால வந்து என் கூட படிச்சவங்க, நான் வந்து வேலை கிடைச்ச பிறகு இருபத்தி ரெண்டு வயசு முடிச்ச எம்பிஏ பண்ணேன். இருபத்தி மூணு வயசுல ஆறு மாசத்துலயே வந்து மெரிட் சீட்ல இந்தியாவில இரண்டாயிரம் பேர்ல வெறும் நூறு பேரை தான் மெரிட் சீட்ல மேனேஜர் போஸ்டுக்காக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்தது. அதுல வந்து எங்க அப்பாவும் நானும் பாக்குற முதல் ஃபாரின் என்னன்னு பார்த்தா அந்த பாம்பே, அந்த தாதர் ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க கிடந்த அதே ரயில்வே ஸ்டேஷன்ல என்னன்னா எங்க அப்பாவுக்கு அங்க ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு ஹோட்டல்ல ரூம் எடுக்கிறதுக்கு வழியே கிடையாது. அதே ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட்டிங் செட்ல கடந்துட்டு தான் அடுத்த நாள் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்துல யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சென்ட்ரல் சென்ட்ரல் ஆஃபீஸ்ல நான் இன்டர்வியூக்கு போனது. அன்னைக்கு தெரியாது நான் வந்து இப்படி மாறுவேன், எனக்கு இப்படி ஒரு வேலை கிடைக்கும், மெரிட்ல கிடைக்கும், எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் அந்த எங்க அப்பா கஷ்டப்பட்டு அந்த தாதர் ரயில்வே ஸ்டேஷன்ல பப்ளிக் டாய்லெட்ல நான் கீழே ஊந்து தாங்க போவேன். இந்த காலில் வந்து கேலிப்பரை ரிமூவ் பண்ணியாச்சுன்னு கீழே ஊந்து தான் போக முடியும், உங்களை மாதிரி என்னால நடக்க முடியாது. அந்த பப்ளிக் டாய்லெட்ல அன்னைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு வந்து வட இந்தியாவில் ரயில்வே ஸ்டேஷனும் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு வந்துட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்த மூணே மாசத்துல மேனேஜராய் இன்னைக்கு இருபத்தாறு வயசுல சீனியர் மேனேஜராக இன்னைக்கு முப்பத்தேழு வயசு தொடங்கி இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு இசையமைப்பாளர், லிரிக்ஸிஸ்ட் எல்லாமே எதுக்குன்னா நான் ஒரு பிரயோஜனமான ஒரு மனுஷியா மாறணும். நான் அனுபவிச்ச கஷ்டம், நான் மற்றவங்களுக்கு கையை பார்த்தது, வாயை பார்த்தது, அன்னைக்கு கை பார்த்து வாய் பார்த்ததுனால தான் இன்னைக்கு ஒரு கப்சரா ஃபவுண்டேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சது. எப்பவுமே நான் வந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா, என்னோட பெயினை நான் பேஷனை மாற்றுவேன். என்னோட பெயினை என்னோட பெயினை வந்துட்டு எப்பவுமே நான் பேஷனை மாத்துறதா வழக்கம். ஐயோ எனக்கு முடியலை, நான் இப்படி கிடக்க, இப்படி இங்கே இந்த கூட்டத்தில் போகணுமா, அந்த கூட்டத்தில் போகணுமா, என்னால் வந்துட்டு உங்களால எல்லாம் ஒரு செருப்பை போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு இருக்க முடியுமா சூடு காலத்தில், வேனல் காலத்தில்? ஆனால் வந்துட்டு என்னால் இந்த நான் போட்டிருக்கிற அந்த மூணரை கிலோ இரும்பு, இந்த இரும்பு கம்பிக்குள்ளே தான் என் காலை வச்சுட்டு நான் வேலை பார்த்து இதெல்லாம் பண்ணுறேன்னா அந்த பேஷன், அந்த பெயின் இருக்கு இல்லையா, ரெண்டு மணி நேரத்துக்குள்ளாடி இந்த க இந்த இரும்புக்குள்ளே காலை வச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வலிக்கும். ஆறு மாதம் ஃபிசியோதெரப்பி ஒரே டைமில் மூணு ஆப்ரேஷன் பண்ணி தான் என்னை இப்படி மாற்றி வச்சுருக்காங்க நைன்த்து படிக்கும்போது. அந்த பெயின் எல்லாம் வந்து எனக்குள்ள ஒரு பேஷனாக மாறிச்சு. எனக்குள்ள நான் எப்போ என்ன என்ன என்னை பாசிட்டிவாக நான் நினைப்பேன். மற்றவங்களுக்கு ஸ்பீடாக நடக்க முடியும், எனக்கு ஸ்பீடாக நடக்க மட்டும்தான் முடியாது. ஆனால் மற்றவங்களை விட திறமையாக பல காரியங்களை செய்ய முடியும். இன்னைக்கு வந்து மில்லியனராக நிறைய பேர் இருக்காங்க, பில்லியனராக நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய மால் கட்டுறாங்க, பெரிய பெரிய வந்துட்டு அவங்க உழைக்கிறத வச்சு அவங்கள இன்னும் இம்ப்ரூவ் பண்ண சம்பாத்தியத்தில், சம்பத்தில், ஐஸ்வர்யத்தில், பெரிய செல்வந்தர் ஆகிறதுல இன்னும் பணத்தை பெருக்கிறதுல தான் பார்க்குறாங்க. சின்ன வயசுல இன்னொரு ஏன் பார்க்குறாங்கன்னா அது இப்போ நான் ஏன் சொல்ல வரேன்னு சொல்கிறேன். சின்ன வயசுல என்ன வந்து நொண்டின்னு சொல்லுவாங்க. நான் வந்து விளையாடும் போது எனக்கு எல்லாம் வந்து ப என்னதான் மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு கௌரவமான ஒரு பட்டத்தை வந்து எங்களுக்கு தந்திருந்தால் கூட கிராமத்துல எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பிள்ளையா நொண்டி பிள்ளை அப்படிதான் சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல அந்த கிராமத்துல மத்தவங்க கூட விளையாட போகும்போது பசங்க என்னை பார்த்து நொண்டின்னு சொல்லுவாங்க. எங்க எனக்கு அன்னைக்கு கோபம் வரும், எங்க அண்ணனை பார்த்து நீ போய் அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணன் இது அவனை நான் அனுப்புவேன் வந்து அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு நான் வந்து ரொம்ப கௌரவமா சொல்றேன், ஏதோ பெரிய நல்ல கால் இருக்கக்கூடியவங்க, பதவியில இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகள், இந்த கவர்மெண்ட் எல்லாம் கவர்மெண்ட் பார்த்துக்கும் கவர்மெண்ட் பார்த்துக்கும்னு சொல்றோம் இல்லையா. நான் என்ன செய்வேன், கவர்மெண்ட் பார்த்துக்கிறத விட முதல்ல நம்ம பார்த்துக்கணும், ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் பார்த்துக்கணும், ஒரு தனி மனிதன் பார்த்துக்கணும். நம்ம கவர்மெண்ட் பார்த்துக்கணும்னு சொல்லியாச்சுன்னா எல்லாரும் இதே இதே சொல்லிட்டு கவர்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்துக்காது. ஒவ்வொரு தனி மனிதனும் நான் ஏதாவது பிரயோஜனமா வாழணும், நான் ஏதாவது ஒரு பக்கத்து வீட்டுல உள்ள என்ன நடக்குதுன்னு ஏதாவது இன்னைக்கு யாருக்காவது தெரியுதா? தெரியல. ஏன்னா நம்ம நம்மளோட லைஃப்லயே வந்துட்டு ரொம்ப பிஸியா இருக்கோம். நான் அப்போ எல்லாரும் இப்படியெல்லாம் பெரிய பதவியில இருக்கிறவங்களால செய்ய முடியாததை நான் கௌரவமா சொல்றேன். சின்ன வயசுல நொண்டின்னு சொல்லும்போது எனக்கு கோபம் வரும் இல்லையா, இன்னைக்கு அதே ஒரு கௌரவமா சொல்றேன், ஏதோ பெரிய செல்வந்தனால செய்ய முடியாததை ஒரு நொண்டியால எனக்கு சாதிக்க முடியும். இன்னைக்கு ஒரு நொண்டியால ஒரு கப்சரா ஃபவுண்டேஷன் உருவாக்க முடியும். அதனால வந்து our pain makes ourselves stronger. Our pain makes ourselves great person. உங்க வலிகள் தான் உங்க வாழ்க்கையை பேஷனாக மாற்றும். அப்புறம் வந்து இப்படியெல்லாம் ஒரு தனி மனிதனால ஒரு கெப்சரா ஃபவுண்டேஷனை தொடங்கியாச்சுன்னா வந்துட்டு எப்படி வந்து நிறைய பணம் தேவைப்படும், நிறைய பேர் ஹெல்ப்புக்கு வருவாங்க. கண்டிப்பாக இது வெளியே போகும்போது நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் ஒன்றே ஒன்று தான், நான் சின்ன வயசுலேருந்தே என்னை உருவாக்குற ஒன்று, பேஷனை எப்பவுமே விடக்கூடாது. That passion brings money, அவ்வளோதான். நம்ம பேஷனை விடாமல் தொடர்ந்துட்டே இருந்தால், அது நல்ல குறிக்கோளாக இருந்தால் அந்த நல்ல குறிக்கோள் கண்டிப்பாக பணத்தையும் கொண்டு வரும், பெயரையும் கொண்டு வரும். அதை விட மேலே நான் எப்போவுமே சொல்லுவேன்ல, நான் வந்து பத்து நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரமாக இருக்க விரும்பலை. நான் வந்து சூரியனை உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்க தான் விரும்புகிறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் மாறணும் தான் என்னுடைய ஆசை. Thank you.
அப்படியே போயிடலாம்.
ஆ சொல்லு.
இப்போ நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, சாங்ஸ் எழுதுன்னு கேள்விப்பட்டோம். என்ன பண்ண என்ன என்ன படம், எந்த படம் பண்ணுறீங்க, என்ன பாட்டு பண்ணியிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து பாசக்காரின்னு ஒரு குறும்படம் வந்து பண்ணினேன். அதில் நான் பாடியிருக்காங்க. அதில் மியூசிக் பண்ணியிருக்கேன், லிரிக்ஸ் பண்ணியிருக்கேன், ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் என்னோடது தான், எல்லாமே என்னோடது தான். டைரக்ஷன் மட்டும்தான் அனில் சார்னு ஒரு டைரக்டர் பண்ணியிருக்காங்க. அந்த குறும்படத்தை பிஹைண்ட் வுட்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. எங்களுக்கு வந்துட்டு அதில் ரிலீஸ் பண்ண ஒரு லெவன் மந்த்ஸுக்குள்ளாடி எட்டு இன்டர்நேஷ்னல் அவார்டு வந்து அந்த படத்தை வந்துட்டு அந்த படத்துக்கு கிடைச்சது வந்து. அதுக்கப்புறம் புதர்னு சொல்லிட்டு வந்து மல்டி லாங்குவேஜ் தமிழ் அண்ட் மலையாளமில் வந்து ஃப்யூச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்கிறோம் வந்து. அது வந்து சென்டினல் ட்ரைபல் பீப்புள் பழங்குடியினரை பற்றி ஒரு future film, Robert master special ஒரு வந்துட்டு அதில் ஒரு ஸ்பெஷல் ரோல் வந்து பழங்குடியினரை பற்றி ஒரு படம். அது வந்துட்டு இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்காக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து ரெண்டு மொழிகளையும் இசையமைப்பாளர் இசை அமைத்திருக்கிறேன், பாடல்கள் எழுதியிருக்கிறேன் வந்து. வேற ஏதாவது கொஸ்டின்?
விஜய் சாரோட அம்மா வரேன்னு சொன்னாங்க.
ஓகே, அவங்க வரதா தான் இருந்துச்சு.
வராத காரணம் இல்லை ஏதாவது?
சில வந்துட்டு அவங்களால சின்ன உடம்பு சில காரணங்களால வந்து அவங்களால வந்து லாஸ்ட் மினிட்ல வர முடியாம போயிடுச்சு.
சார் நீங்கள் சார்?
இந்த மாதிரி ஒரு நல்ல பேச்சுக்கு அப்புறம் நான் பேசாமல் இருக்கிறது தான் அழகு. ஸோ இவங்க பேசுனதை மட்டும் போடுங்க, அதுவே பெரிய விஷயமா இருக்கும். இதுக்கு மேலே நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும்
இல்லை சார், அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்றீங்க, அவங்களோட கேரக்டர்.
இல்லை. இவங்க இப்போ இவங்க சொன்னதை வச்சே நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக வரணும், பெரிய சிங்கராக வரணும், பெரிய ஃபுட்பால் பிளேயராக வரணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்காக உழைப்போம், நினைப்போம், மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம், அது நடந்துடும், நான் பெரிய ஆளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒவ்வொருத்தங்களோட எய்ம். அந்த மாதிரி இவங்களோட எய்ம் என்னவாக இருந்திருக்குன்னா, சின்ன வயசுலேயே கவரில் அஞ்சு ரூபா போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணுங்கிறது தான். அதுலேயே அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி பண்ணி கடைசியில் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் அவங்க பின்னாடி ஒரு பேனர் வச்சு உட்காந்துருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஆசையே நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும், நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாகவே விளையாட்டாகவே இருந்திருக்குங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியப்பட கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா நம்ம படைப்பில் இறைவன் வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒரு ரோல் கொடுப்பான் அந்த கேமில். நீ பொ பிறக்கும்போது நீ இந்த ரோல் பார்த்துக்கோ, நீ போலீஸ் ஆகிக்கோ, நீ வந்து வக்கீல் ஆகிடு, நீ ஜட்ஜ் ஆகிடு அப்படின்னு. ஆனால் ஆண்டவன் இவங்களுக்கு கொடுத்த ரோல் நீ சாமி ஆகிடு அப்படின்னு தெய்வமாகவே ஒரு ரோல் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறத நான் இதில் புரிஞ்சுக்கிட்டேன். இதில் மிகைப்படுத்துவது எதுவுமே இல்லை. ஏன்னா ஒருத்தங்க கஷ்டப்பட்டு இவங்க பையன் பார்ப்பேன் சமோசா இருக்குமா அப்படின்னு பார்ப்பேன், ஏங்கி பார்ப்பேன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த நேரத்தில் ஒரு வலி இருக்குதுன்னு சொல்லும்போது யாராவது இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும்போது அந்த இடத்துல ஒருத்தவங்க வரும்போது அவங்க தான் சாமி, அவங்க தான் தெய்வம். அந்த நம்ம அந்த செகண்டில் நம்மளை காப்பாற்றுறவங்க தான் நம்ம கண்ணுக்கு வந்து தெய்வமாக தெரியும். இவர் இல்லைன்னா நான் இன்றைக்கி இருந்திருக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த தெய்வம் ரோல் கொடுத்துருக்கான் ஆண்டவன். அது வந்து நல்லபடியாக நடந்து நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கணும். உங்களை பார்த்து நிறைய பேருக்கு நல்லது புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், இன்ஸ்பயர் ஆகணும். நிறைய பேர் உங்களை மாதிரி இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து எவ்வளோ முடியுமோ நம்மளால் நம்ம உலகத்தை நம்ம மக்களை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இவங்க music director music director and lyricist நல்லா மியூசிக் பண்ணுவாங்க. நான் பாடியிருக்கேன். இவங்க பாட்டு எல்லாமே நான் தான் பாடியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபீமேல் சிங்கர் பாட வேண்டியது மட்டும் விட்டு வச்சுட்டு மற்றதெல்லாம் நான் தான் பாடியிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா மியூசிஷியன், நல்ல மியூசிக் டைரக்டர், ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க, கதை நிறைய சொல்லுவாங்க, டிஸ்கஸ்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஒரு யூனியன் பேங்க்கில் ஒரு சீனியர் மேனேஜர் இத்தனை விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்மலாம் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கே நிறைய யோசிக்கிறோமே, எவ்வளோ விஷயம் பண்ண முடியுதுன்னு நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். திருப்பி திருப்பி நான் வந்து இவங்களை பற்றி நினைக்கும் போது இன்ஸ்பிரேஷனாக இருக்குது ரொம்ப. So wonderful inspiring lady.
Sir, ஆர்டிஸ்ட்லாம் இப்போ வந்து ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிச்சு அது அப்படியே அரசியலில் போயிடுறாங்க. இவங்க வந்து எனக்கு ஸ்டார்லாம் வேணாம், டேரெக்டாக வந்து சூரியன் தான் கேட்குறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து சார்?
அதுக்கு பின்னாடி எந்த சூரியனுமே கிடையாது. சூரியனுக்கு பின்னாடி எந்த சூரியனும் கிடையாது. The only one சூரியன் மேரி ஜெனிட்டா அண்ட் என்னோட ஃபேமிலி, என்னோட பிஹைண்டில் என்னோட கணவர் லிபின் குரியன். ஏன்னா நாங்கள் வந்து யார்கிட்டையும் இன்னைக்கு ஒருத்தங்க கேட்டாங்க, டிடிஎஸ்க்காகவா வந்து ஃபவுண்டேஷன் தொடங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லாம் டெய்லி வந்து க்ரோஸ் க்ரோஸ் கணக்காக பேங்கில் வந்து பதிமூணு வருஷமா இருபத்தி மூணு வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி வந்துட்டு என்னோட செஸ்ட்டில் பார்த்துட்ருக்கேன் வந்துட்டு. அதாவது செஸ்ட் கரன்சி செஸ்ட்டுன்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பேங்கில் டெய்லி க்ரோஸ் க்ரோஸாக பார்த்துட்ருக்கேன். எனக்கு அது ஜஸ்ட் பீஸ் ஆஃப் பேப்பர், நம்ம வாழ்கிறதுக்காக அதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து வச்சுருக்கிறோம், அவ்வளோதான். அதனால பணத்துக்காகவோ எதுவுமே கிடையாது. நாங்கள் இது வரைக்கும் செஞ்சதில் நிறைய பண்ணியிருக்கோம், யார்கிட்டையும் வாங்கி கொடுத்தது கிடையாது. நாங்கள் உழைச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நம்ம தானே சாப்பாடு போடுவோம், அப்படி தானே? நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம உழைச்சி சாப்பாடு போடுவோம். அந்த பேஷன் தான் எனக்கு. எனக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து இந்த கப்சரா அப்படின்னு சொல்றதோட ஒரு மீனிங்கை கெரூபின்கள் செராபின்கள் அப்படின்னு ரெண்டு ஏஞ்சல்ஸ், அதை வந்து ஏதேன் தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த தோட்டத்துக்குள்ள யாரும் வந்துடக்கூடாது, இது ஒரு ப்ரிஷியஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து இந்த ரெண்டு தூதர்களை வச்சதா வந்துட்டு பைபிள் சொல்லுது. நான் அந்த கப்சராவை வந்துட்டு ஏன் வந்து கெ-, கெருபின் செராபினை சேர்த்து கப்சரான்னு வச்சிருக்கேன்னா, ஒடுக்கப்பட்டவங்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும், ஃபிசிக்கலி சேலஞ்சு, மென்டலி சேலஞ்சு, அந்த அதுக்கப்புறம் யாரும் சப்போர்ட் பண்ண முடியாதவங்க அவங்க, அதுக்கப்புறம் வந்து கேன்சர் பேஷண்ட்டு, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் நாங்கள் ஒரு காவல்காரங்க. அவங்க என்னென்னா, ஐ ஆம் த ப்ரெஷியஸ். இதே மாதிரி ப்ரெஷியஸாக உள்ளவங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதா நினைக்கிறேன், எங்களுக்கு இருக்கிறதா நினைக்கிறேன், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது.
Okay madam. Madam, Shobha madam வந்து வராத காரணம் ஓகே. அவங்க ஏதாவது வாழ்த்து தெரிவிச்சாங்களா? என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
கண்டிப்பாக அவங்க என்னோட வந்துட்டு நல்ல ஒரு அம்மா, என்னோட ஃப்ரெண்டு, நல்ல ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஒரு நாங்கள் வந்து நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து நல்லாவே வாழ்த்து தெரிவித்தாங்க. வந்து எல்லாத்துக்கும் வந்து இன்றைக்கி கூட வந்து பேசி வந்து என்னால் வந்து லாஸ்ட் மினிட்ல வர முடியலம்மா, வந்து அதனால் நீங்கள் பிரசன்னா அண்ணா வராங்க இல்லையா, அவரை வச்சே வந்துட்டு நீங்கள் லான்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணாங்க. இன்னொரு ப்ரோக்ராமில் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இணையம்ல ஆரம்பிச்ச உங்களுடைய பயணம் கண்டிப்பா இமயம் வரைக்கும் போகுன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது தான். அதை இங்கேருந்தே நம்ம வந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ நம்மளுடைய ஃபவுண்டர், கோ ஃபவுண்டர் மற்றும் ஸ்பெஷல் கெஸ்ட் அவங்களுடைய முன்னிலையிலேயே இன்னைக்கு வந்து ஒரு மூணு பேருக்கு நம்ம வந்து உதவ போறோம். முதல்ல மாணவர் தினேஷ்.